ரூமில் போய் தூங்குறேன். நான் ரூமில் போய் நான் தூங்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நான் பேசுகிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணும்போது மட்டும் அட்டன் பண்ணுறேன். ஓகேவா? எனக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிட்டு வாங்க, அவ்வளோதான். நான் ரூம் போகிறேன்.
ம்.
யார்கிட்டயும் பேச தயாரால வேற யாரும் என் கூட பேச தேவையில்ல. நான் அந்த வீட்டில் தானே இருக்கோம். நான் வீட்டில் இருப்பேன், அவ்வளோதான். நான் போய் ரூமில் இருக்கேன், அவ்வளோதான். பாய் கயல். கார்டு என் பர்சனல் எடுத்துக்கிறீங்களா?
இல்ல பரவாயில்ல, நான் வாங்கிட்டு வந்து நம்ம அப்புறம் அதை பத்தி பேசிக்கலாம். நீ லிஸ்ட்டு சொல்றியா இல்லை அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணி அப்படியே காட்டவா?
அங்கே போங்க. எனக்கு என்ன வாங்கணுன்ற ஐடியா நிஜமாவே இல்லை. அங்கே போயிட்டு நீங்கள் கால் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு எனக்கு என்னென்ன தோணுதோ அதை எடுத்து போட சொல்கிறேன். ஓகேவா?
சரிடா.
கயல், என்னை விட சொல்லுங்க கயல். அதான் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்னவா? நான் தான் எங்கேயும் போகல, என்னை விட சொல்லுங்க, நான் ரூம் போகணும்.
புரிஞ்சிடுச்சு. எப்பயும் என்கிட்ட பேச மாட்டேன் தெரிஞ்சிடுச்சு. வேண்டாம், நாம அப்படி இருக்க வேண்டாம். ஷாப்பிங்கே போகலாம் போகலாம். நான் தனியாக கூட இருக்கலாம்னு தான் யோசிச்சேன். வேற ஒன்றும் இல்லை. வேண்டாம் வா, எதுவும் வேண்டாம் வேண்டாமா வேண்டாம். நீங்க எதுவும் என் கூடவே இருக்க மாட்டேன்னு தெரிஞ்சிடுச்சு. அதுக்கு ஷாப்பிங் இருந்தால் கூட அட்லீஸ்ட் என் கையை பிடிச்சிட்டா வருவேன்னு தெரியும். வேண்டாம் வா, கொள்ளடி தங்கம். சாரி சாரி, போகலாம். சாக்லேட் வாங்கி தரவா? பாலிஷ் மட்டும் சாக்லேட் வாங்கி தரட்டுமா?
எங்களுக்கு வேணும்னா எங்களுக்கே வாங்கிக்க தெரியும். யாரும் எனக்கு எதுவும் வாங்கி தர தேவையில்லை.
சரி, காலில் விழவா? காலில் விழுந்தா மன்னிப்பியா?
காலைல விழுந்தா வேணா பார்க்கலாம்.
இவ்வளோதானே? விழுறமா விழுறேன்.